முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்ததுல டாஸ்மார்க்கில் வேலை செய்கிறவனு வர்றானா? எம்எஸ்சி, எம்பிஏ, எம்ஏ படித்தவன்லாம் வேலை செய்கிறானே, டாஸ்மார்க்கில் சரத்துக்கு சரக்குத்தி கொடுக்குறானே, அவனும் அதில் வர்றானா? இந்த வேலை வாய்ப்பில் நானூறு பேர் பொறியியல் பட்டதாரி வாயில் காவலன் வாட்ச்மேன் வேலைக்கு விண்ணப்பிச்சிருக்கானே, அவனு வர்றானா? வேலை கொடுக்குறேன்னு ஆயிரக்கணக்கான பெண்கள் துப்புரவு பணியாளர்கள் சாலையில் இறங்கி வீதியில் போராடினாங்களே, அவங்களும் இந்த வேலை வாய்ப்பில் வர்றாங்களா? அப்புறம் சும்மா ஏதாவது முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்து நான் பத்து லட்சம் கோடியை கொண்டாந்துட்டோம். முதல் கையெழுத்து தொண்ணூறு தொள்ளாயிரம் கோடியை நான் முதலீடு ஈர்த்துட்டேன்னு கையெழுத்து போடுறாரு. அதே நாளில் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி பெனால்ட்டி தண்டை மட்டும் கட்டுறாரு ஐயா ஜெகத்ரட்சகன். உங்க அமைச்சர் தானே. இங்க தொள்ளாயிரத்தி எட்டு எட்டு கோடி தண்டை மட்டும் கட்டுறாரு, பெனால்ட்டி கட்டுறாரு. பெனால்ட்டியே தொள்ளாயிரத்தி எட்டு கோடி. நீங்க இங்கிருந்து அமெரிக்கா போய் ஈர்த்திருக்கிற முதலீடு தொள்ளாயிரம் கோடி. அடுத்த நாள் அவருக்கு கலைஞர் விருது. அப்ப எப்படி எவ்வளவு சிறந்த விருது சிற இதெல்லாம் நீங்க சரி விடுங்க, இன்னும் ரெண்டு ஆண்டு இருக்கு. இந்த ஏழாயிரம் கோடி எதில் முதலீடு செய்யப்படுது, எத்தனாயிரம் பேர் வேலை பெறுறான்னு பார்ப்போம். மறுபடியும் நான் உங்களை சந்திப்பேன். நீங்கள் இதே கேள்வி கேட்பீங்க. நீங்கள் மறந்துட்டு வேற கேள்வி கேட்கக்கூடாது. இதே கேள்வியை ஒரு நாள் நீங்கள் என்கிட்ட கேட்கணும்.
நடிகர் விஜயுடைய மாநாடு தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குது. அதுல பல்வேறு பிரச்சனைகள் இடம் கொடுத்ததுலேருந்து இப்போ ஒவ்வொரு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது. அதை பத்தி உங்க அண்ணன் கருத்து?
இல்லை, அதில் அவருக்கு வந்து உங்களுக்கு தெரியுது, அவர் அந்த கேட்ட நேரத்தில் அவங்க அனுமதியை மறுத்து நாட்களை நகர்த்திட்டாங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட நெருக்கடிகளுக்கு முப்பத்தி ஒரு இது போட்டிருக்காங்க உத்தரவு, இதுபடி நடங்க அதுபடி நடங்க, இது பிரச்சனை இருக்குது. அவங்க வாகனம் நிறுத்துறதுக்கு பார்த்து வச்ச இடம் வந்து சாலை வாகனம் தங்கி நிறுத்தி இப்படி கடந்து வர்ற இதாக இருக்குது. ஒரே இடத்துல இடம் கிடைக்கல. இப்போ அது என்ன சொல்கிறாங்க, அதில் வந்து விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னா அது ஒரு காரணம் காட்டி அந்த இடத்த மறுத்துட்டாங்க. இப்போ அவர் வேறு இடம் தேடணும். அதனால அவர் குறித்த நேரத்தில் அதை நடத்த முடியல. அது கொஞ்சம் காலம் எடுத்து திருப்பி கொஞ்சம் அதுக்கு நேரம் தேவைப்படுதுல்ல. உங்களுக்கு தெரியும், அந்த தரையை செதுக்கி சரி பண்ணுறதுக்கே பத்து நாள் ஆகும். அது அதனால் அது அது என்ன செய்யறது, இந்த மாதிரி வரும்போது அந்த நெருக்கடிகளை அதிகாரத்தில் இருக்கிறவங்க தர்றது வாடிக்கையாக இருக்குது. இது அது வந்து தம்பி புதுசு, நான் நிறைய அனுபவிச்சிட்டேன்ல, அதனால எனக்கு இதெல்லாம் ஆ சரி இதெல்லாம் நடக்கிறதான் சரி பார்த்துக்குருவோம் அப்படின்னு போவோம். அவர்
தமிழக முதல்வர் வெளிநாடு போய் முதலீடுகள்லாம் ஈர்த்துட்டு வந்திருக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் தான் வந்திருக்காரு, இழுத்துட்டு வந்தவங்களாம் யாரும் வரலையே. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அது அந்த கோட்பாட்டில் நான் அதுக்கு ரொம்ப பெரிய எதிரான ஆள் நான். என்னென்னா, நீங்கள் கால் நூற்றாண்டாக நாங்கள் பார்க்குறோம், பல அந்நிய முதலீட்டாளர்களை பார்க்குறோம். முதலீட்டுக்கு பேரே அந்நிய முதலீடு.
அன்னைக்கு வெள்ளைக்காரன் வர்த்தகம் செய்ய வந்து எங்களை அடிமைப்படுத்தி நானூறு ஆண்டுகள் ஆண்டான். கப்பலில் வந்தவன். நாங்கள் போராடி விரட்டினோம், அதை விடுதலை போராட்டம். நீங்கள் இன்னைக்கு வானூர்தியில் வர்த்தகம் செய்ய வர்றவனை சிவப்பு கம்பளம் விரிவிச்சு விரித்து நீங்களே போய் வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு வரீங்க. அன்னைக்கு ஒரு நாட்டுக்கு அடிமையாக இருந்துச்சு என் நாடு. இன்றைக்கி உலக நாடுகள் எல்லாத்துக்கும் அடிமையாக இருக்க துடிக்குது. அமெரிக்காவுக்கு கொஞ்சம், ஜப்பானுக்கு கொஞ்சம், ஆஸ்திரேலியாவுக்கு கொஞ்சம், அரபு நாடுகளுக்கு கொஞ்சம் அப்படின்னு இந்த முதலீடு வருது. அவன் எதில் முதலீடு செய்வார்னு பார்க்கணும். இப்போ ஃபோர்டு வருதுன்றீங்க, ஏற்கனவே ஃபோர்டு இருந்துச்சு, ஏன் போச்சு? இந்த ஃபோர்டு நிறுவனத்தை தமிழ்நாட்டில் நிறுவி தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கணும்னு அவன் எந்த கோயிலில் எதுவும் வேண்டிட்டான தேவாலயத்தில்? அப்படி ஒன்றும் இல்லையே. இங்கே ஏன் வரணும்னா ஒரு டன் கார் தயாரிக்க நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது. இங்கே நிலத்தடி நீரை எவனை வேணாலும் உறிஞ்சிக்கலான்னு நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்க, தடையற்ற மின்சாரம் கொடுக்குறீங்க. எங்களுக்கு வீடுகளுக்கு எரிக்க மின்சாரம் தரையிலோ இல்லையோ, இந்த முதலாளிகளுக்கு தடை இல்லாமல் மின்சாரம் கொடுக்குறீங்க. அவங்க உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்துகிட்டு போக எட்டு வழி நாலு வழி சாலை போட்டு கொடுக்குறீங்க. நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கணும். இதே அமெரிக்கா ஃபோர்டுக்கு நான் வேலை செய்ய போனால் எனக்கு ரெண்டு லட்சம் கொடுக்கணும். இங்கேயே நிறுவனத்தை கொண்டு வந்தால், கிளை நிறுவனம் மாதிரி கொண்டு வந்தால் நான் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்தாலே போதும். நான் ஏன்னா இங்கே அதிகப்படியான உடல் ஆற்றோடு கல்வி தகுதியோடு நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. அப்போ என்னுடைய உடல் உழைப்பை சுரண்டி, மனித உழைப்பு இங்கே மலிவாக கிடைக்குது, குறைஞ்ச விலைக்கு கிடைக்குது. அப்போ உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி பல ஆயிரம் கோடி லாபத்தை கொண்டு போக முடியும் அவன். இப்போ இந்த லாபத்தை கொண்டு போகிறான். எனக்கு அங்கே வேலை செய்கிறனால எனக்கு சம்பளம் தான் கிடைக்குது. இப்போ சம்பளத்தை வாங்கி சாப்பிட்றேன்னா வாழ்வேன் வளருவேனா? என் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை அதிக அளவில் ஈட்டி கொண்டு போகிற அந்த முதலாளி வளருவானா? அந்த முதலாளி வாழ்கிற நாடு வளருமா? நான் வளருவேனாங்கிற கேள்வியை நீங்கள் எழுப்புனீங்கன்னா இது எவ்வளோ பெரிய ஏமாற்றுன்னு தெரியும். இப்போ நீங்கள் வந்து இந்த முதலீட்டாளர்கள் வர்றாங்க, ஏழாயிரம் கோடிக்கு மேலே கொண்டுகிட்டு வர்றாங்க. எங்கே முதலீடு செய்வாங்க? வானத்தில் இல்லை, இல்லை பூமியில் தானே. யார் நிலத்தில்? எங்கள் ஆத்தாளப்ப நிலம். ஒரு விளைநிலம்ங்கிறது உருவாக எவ்வளவு காலாகும்னு உங்களுக்கு தெரியுமில்ல. விளைநிலங்களின் வளங்களே ரொம்ப குறைவு. பல ஆண்டுகளாக எங்கள் பாட்டை முப்பாட்டை உழுது விதைச்சி வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி தெள்ளு புழுதியாக்கி விளைநிலமாக மாற்றி வச்சுருக்காங்க. படக்குன்னு ஒரு அந்நிய முதலாளிக்கு பறித்து கொடுத்துருவீங்க. இதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிறீங்க. இது எப்படி எப்படி ஏற்கிறது சொல்லுங்கள். அம்மா ஜெயலலிதா காலத்திலிருந்து பல முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்திருக்கு. இந்த நாடு எந்த எவ்வளோ தூரம் வேலை வாய்ப்பு பெற்று வளர்ந்துருக்குன்னு சொல்லுங்கள். இவர்களே சொல்கிறாங்க, பத்து லட்சம் முதலீடு, பத்து லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்தோம், முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம்னு தொழில்துறை அமைச்சர் தம்பி டிஆர்பி ராஜா சொல்கிறாரு. முதலமைச்சரும் அதே கருத்தை ஆமான்னு சொல்கிறாரு. பத்து லட்சம் கோடி முதலீடு கொண்டு வந்ததை நீங்கள் யாராவது உறுதிப்படுத்த முடியுமா? முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்ததை நீங்கள் ஏதாவது காட்டுங்க. மூவாயிரம் பேருக்கு கொடுத்ததை காட்டுங்க, காட்டுங்க. நீங்கள் இந்த முதலீட்டில் அண்ணன் இவ்வளோ பேருக்கு வேலை, எத்தனை முதலீட்டாளர் மாநாடு, எவ்வளோ முதலீடு பட்டுங்க? ஏடிஎம்கே கடந்த ஆட்சியிலே நடந்தது, அதுக்கு முன்னாடி ஆட்சி நடந்தது, அதுக்கு முன்னாடி ஆட்சி நடந்தது. எங்கே இந்த முதலீட்டாளர்கள்? நோக்கிய நிறுவனம் வந்தது, இவங்க ஆட்சியில் வந்தது, இவங்க ஆட்சியிலே மூடப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கடன் வச்சு ஓடி போயிட்டான். இப்போ திருப்பி வருவான்.
சரி, ஃபோர்டு இங்கே இருந்துச்சுல, ஏன் போச்சு? ஃபோர்டு முதல்ல இங்கே இருந்துச்சுல, ஏன் போச்சு? அதுக்காக காரணம் இருக்கணும்ல. ஒன்று ஒரு காரணம் இல்லையா? அதுக்கு சொல்லுங்கள், ஏன் இப்போ வருது? சரி, ஏதோ வந்து நாடு நல்லா இருந்தால் சரி.
நூறு சதவீதம் காலடி விமான நிலையத்தில் காலடி வச்சதுமே நூறு சதவீத முதலீடுகளை இந்த முறை கொண்டு வந்திருக்கிறேன். இதுவரை வந்து முன்ன பின்ன இருக்கும். ஆனால் இந்த திருப்பு நூறு சதவீத முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கேன்.
இது ஒவ்வொரு பயணத்துலேயும் இப்படி தான் சொன்னீங்க. அப்போ இந்த பின்ன இந்த வாட்டி கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா பேட்டி கொடுக்கலையா? அரபு நாடுகளுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போதும் இதே தான் பேசுனீங்க, அதுக்கு முன்னாடி போயிட்டு வரும்போது இதே தான் பேசுனீங்க. இப்போ நூறு சதவீதம் வந்துருச்சா?
ஆனால் கடைசி கேள்வி, அண்ணன் சீமான் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எதுவும் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
அறுபது தொகுதியில் வேட்பாளர் அறிவித்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா பாருங்கள், நான் கூட்டணிக்கு போவேனா இல்லையான்னு.
இல்ல, விஜய் கூட்டணி தம்பியை கட்சியோட கூப்பிட்டதா ஒரு தகவல் வருது, வரவேற்கிறதா சொல்லிட்டு இருக்கீங்க.
அது என் தம்பி கட்சி ஆரம்பிச்சவர் இப்படி எப்போது பத்திரிகையாளரை சந்திப்பார்ல, அவர்கிட்ட கேளுங்க, நீங்கள் உங்கள் அண்ணன் கூட கூட்டணி போறீங்களா இல்லையான்னு கேளுங்க. அண்ணனை முன்னாடி வந்துட்டதுனால என்னையே வச்சு அடிக்கக்கூடாது.
இல்லை, இருபத்தாறுக்கான செயல்பாடுகள்
எல்லா அடியும் நானே தாங்க முடியும். அவன்கிட்ட கொஞ்சம் அடியை விடு போடுங்க,
நம்ம இருபத்தி ஆனால் இருபத்தாறுக்கான இருபத்தாறுக்கான செயல்பாடுகள் நம்ம எதை நோக்கி போகிறோம், எதை மையப்படுத்த பணிகளா?
என் தம்பிக்கிட்டையும் கொஞ்சம் கேளுங்க. எனக்கு வந்து எனக்கு வந்து அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றங்கிறத என் கோட்பாடு. இந்த இந்த அமைப்புக்குள்ளே நான் வேலை செய்ய தயாராக இல்லை. ஐயா ரஜினிகாந்த் போன்றவர்கள் சிஸ்டம் ராங்குன்னாங்கல்ல, நான் தமிழில் அமைப்பு தப்பாக இருக்குன்றேன். இந்த அமைப்பே மாற்றணும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் இவ்வளவு போராட்டம். அதனால் இப்போ இப்போ நான் வந்து சந்தை பொருளாதாரத்தை நம்ம நாடு ஏற்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் நமது முன்னவர்கள் காந்தியிலிருந்து, தாத்தா ஜேசி குமரப்பாலேருந்து, நேருலேருந்து, இந்திரா காந்தியிலேருந்து, நம்முடைய தாத்தா காமராஜிலிருந்து எல்லாரும் முன் வச்ச தத்துவம் வந்து தற்சார்பு பொருளாதாரம் தான் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நான் வந்து இந்தியாவுக்கெல்லாம் படம் என் நிலத்தில் நான் தற்சார்பு பசுமை பொருளாதாரத்தை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறேன். வேளாண்மை சார்ந்த பொருளாதார கட்டமைப்பு, ஏன்னா அங்கே தான் இருக்குது. இப்போ நான் சொன்னால் கூட சாதாரண மகன் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதா மகன் பில்கேட்ஸ் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறு ஏக்கரில் வேளாண்மை செய்கிறார் அமெரிக்காவில். இப்போ எங்கள் அண்ணன் நெப்போலியனே போய் ஐநூறு ஏக்கர் வாங்கி விவசாயம் பார்க்குறாரு. நான் சொன்னால் சிரிப்பாங்க. அவ அவர் வந்து அவன் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கர். அவர்கிட்ட இதே மாதிரி கேள்வி கேட்குறாங்க, எதுக்கு பில்கேட்ஸ் விவசாயம் பார்க்குறேன்? அங்கே தான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும், அங்கே தான் பொருளாதாரம் இருக்குன்னு. நீங்கள் தக்காளி விலை இரநூறுவா ஏறும்போது எதையுமே கேட்கலையே, ஐயோ இரநூறுவா ஏறிச்சு. நீங்கள் வெங்காய விலை ஏறும்போது நினச்சிங்க. அந்த வெங்காயத்தை கட்டுப்படுத்த தான் நான் இறங்குறேன். வேளாண்மையை முன்னிறுத்தி பொருளாதாரத்தை கட்டமைக்கணும்னு நினைக்கிறேன். ஆடு மாடு வளர்த்தலை அரசு பணியாக மாற்றணும்னு நினைக்கிறேன். சிரிக்கிறவன் சிரிக்கட்டும், ஆனால் என்னைக்காவது கறிக்கடையில் வந்து நிற்பான் பாருங்க சிரிச்சுட்டு, அன்னைக்கு இருக்கு அவனுக்கு. நடமாடும் வங்கிகள்ங்கிறாங்க ஆடு மாடையும், இந்த மொபைல் பேங்க்குங்கிறான் எல்லா அறிஞனும். நீ பொருளாதாரம் இங்கே பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு? ஏழாயிரம் கோடிக்கு அங்கே நிற்கிற, ஒம்பது லட்சம் கோடி பாலின் சந்தை மதிப்பு இருக்குது. எதை நோக்கி நகரம்னு தெரியாமல், எங்கே பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாமல், ஒரு கிலோ கருப்பட்டி அமெரிக்காவில் ஆயிரம் ரூபா, அதை நோக்கி நகர் அதை நோக்கி நகர்றீங்களா நீங்கள்? அதை விட்டு விட்டு சும்மா எதையாவது பேசிட்டு இருக்கிறது. இங்கே நாட்டுக்கோழி வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நெசவு செய்தல், பானை செய்தெல்லாம் உங்களுக்கு கேவலமாக தெரியுது. அது அதனால ஒரே வார்த்தை, அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம், மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. இதுதான் எங்கள் கோட்பாடு. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? நன்றி, வணக்கம்.